வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் நந்தனா தன் பெற்றோர்களுடன் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு சென்றிருந்தாள். அங்கு அலைமோதிய கூட்டத்தை பார்த்து மலைத்து போனாள். தன் தந்தையிடம், அப்பா, இந்த கோவிலுக்கு இத்தனை மக்கள் வந்திருக்கிறார்களே, இவர்கள்தான் எல்லாரையும் விட கடவுளிடம் அதிகம் பக்தி உடையவர்களா என்று கேட்டாள். அதற்கு அவள் அப்பா, கோவிலுக்கு செல்வது நல்ல விஷயம்தான், ஆனால் அதுவே உண்மையான பக்தி என்று சொல்ல முடியாது என்றார். அப்பாவின் அந்த பதிலை எதிர்பார்க்காத நந்தனா வியப்புடன் அவரையே பார்க்க அவர் மேலும் தொடர்ந்தார். உனக்கு பக்த பிரகலாதன் கதை தெரியுமா என்று கேட்டார். உடனே நந்தனா, தெரியாதுப்பா, அப்பா எனக்கு அந்த கதையை சொல்லுங்கள் என்று கூறினாள். பின்பு அவளின் தந்தை பக்த பிரகலாதன் கதையை சொல்ல ஆரம்பித்தார். சத்யுகத்தில் காசியப்ப முனிவருக்கும் தித்திக்கும் இரண்யர்கள் என அழைக்கப்படும் இரணிய கசிபு மற்றும் இரண்யாக்ஷகன் இரு அரக்க சகோதரர்கள் பிறந்தனர். வராக அவதாரத்தில் விஷ்ணுவால் இரண்யாக்ஷகன் கொல்லப்பட்ட பின்னர் வெகுண்ட இரண்யன் விஷ்ணுவை அழிப்பதற்கு தன்னை வலியவனாக்கிக் கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். பிரம்மாவும் காட்சியளித்தார். இரண்யன் தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ எவ்வித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. எவ்வுலகத்திலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிர்களுக்கும் கடவுள்களுக்கும் நான் மட்டுமே தலைவனாக இருக்க வேண்டும். அத்தகைய சக்தி வேண்டும். காலத்தால் அழியாத வல்லமை தனக்கு வேண்டும் என்று மிக புத்திசாலித்தனமாக வரம் கேட்டான். பிரம்மாவும் அவன் கேட்ட வரத்தை அளித்தார். கிடைத்த சக்தியை வைத்துக் கொண்டு அட்டூழியங்கள் புரிய ஆரம்பித்தான் இரண்யன். அவனை அடக்க யாராலும் முடியவில்லை. தான் பெற்ற சாகா வரத்தால் ஈரேழு உலகத்திலும் ஆட்சி புரிந்து வந்தான். தான் தான் கடவுள் என்றும் அனைவரும் தன்னைத்தான் வணங்க வேண்டும் என்றும் அனைவரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். இந்நிலையில் கொடிய அரக்கனான இரண்ய கசிபுவின் மனைவி கர்ப்பம் தரித்தாள். நாரத மாமுனி ஆனவர் தாயின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை பிரகலாதனுக்கு விஷ்ணுதான் இந்த ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டார். பிரகலாதன் பிறந்து அவன் கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் இரண்யன் தான் கடவுள் என்று போதிக்க பிரகலாதன் விஷ்ணுதான் கடவுள் என்று சாதித்தான். இந்த செய்தி அறிந்த இரண்யன் பிரகலாதனை மாற்ற சாம வேத தான தண்ட என பல விதங்களிலும் முயற்சி செய்தான். அவனது முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தன. ஆத்திரமடைந்த இரண்யன் தன் மகன் என்றும் பாராமல் கொல்ல முயற்சி செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வியை அடைந்தான். யானையின் காலால் இடறச் செய்தல், கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தல், விஷமருந்த செய்தல், தீக்குள் இறங்கச் செய்தல் போன்ற அவனது கொடு முயற்சிகளில் இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அசைக்க முடியாத விஷ்ணுவின் பக்தியால், விஷ்ணுவின் உதவியால் காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன.
இரண்யனின் சகோதரி ஹோலிகா அவளை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாள். அவள் மடியில் பிரகலலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறக்கிய போது பிரகலலாதன் விஷ்ணுவின் பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலலாதனை ஒன்றும் செய்யவில்லை. மாறாக ஹோலிகா நெருப்பில் மாண்டாள். பிரகலலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளிலெல்லாம் தோற்று போன இரண்யன் தானே நேராக பிரகலலாதனை கொல்ல போன போது பிரகலலாதன் பயமின்றி தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றான். அது கேட்ட ஆத்திரத்தில் அறிவிழந்தவனான இரண்யன் விஷ்ணுவை தானே கொல்லப் போவதாக கூறி உன் கடவுள் எங்கே என்று பிரகலலாதனிடம் கேட்க, பிரகலலாதனோ தன் கடவுள் அரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் தூணிலும் இருப்பார், எந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். இரண்யன் ஒரு தூணை காட்டி இந்த தூணில் உள்ளாரா என்று கேட்டான். ஏனெனில் அந்த தூண் இரண்யனே பார்த்து பார்த்து கட்டிய தூணாகும். பிரகலலாதனோ இதை உடைத்து சோதித்து பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரண்யன் ஒரு ஆயுதம் எடுத்து தன் எதிரில் இருக்கும் தூணை ஓங்கி தாக்கினான். மறுவினாடி அந்த தூண் தூள் தூள் ஆனது. தூள் தூளாக வெடித்து இரண்டாக பிளந்தது. தூணிலிருந்து சிங்க முகத்தோடு கூடிய நரசிம்மர் வெளிப்பட்டார். அதாவது ஸ்ரீமன் நாராயணன் பாதி மனித உருவத்திலும் பாதி சிங்க உருவத்திலும் அவதரித்தார். சிங்கம் போன்ற திருமுகத்தில் தாடியுடனும் கோரை பற்களுடனும் சிவந்த கண்களுடனும் தலைக்கு கீழ்ப்பக்கம் மனித உடலுடனும் கூர்மையான நகங்களுடனும் தோன்றினார். புதுமையான உருவத்துடன் ஸ்ரீ நரசிம்மர் இந்த பூமியில் அவதரித்தார். திருமாலின் நரசிம்ம வடிவம் எட்டு திசைகளையும் தாண்டி வளர்ந்தது. அந்த விஸ்வரூபத்தை முழுமையாக கண்டவர் யாரும் இல்லை. அரியின் பெரிய வடிவத்துக்கு இந்த உலகம் ஒரு தூசியை போன்று காட்சியளித்தது. கடல் ஒரு துளியை போல காணப்பட்டது. பெருங்காற்றானது நரசிம்ம பெருமாளின் சிறு மூச்சு போல இருந்தது. தூய்மையான ஆகாயம் அப்பெருமானின் விரல்களுக்கிடையில் காணப்பட்டது. நரசிம்ம பெருமானின் வடிவத்துக்கு முன்னர் ஐம்பூதங்களும் மிகவும் சிறியதாகவே காணப்பட்டன. தூணிலிருந்து தோன்றிய நரசிம்மருடன் போர் புரிய இரண்யன் தயாரானான். தன் வாளை உருவினான். கடல்களும் மலைகளும் அஞ்சுமாறு பெரிய ஆரவாரம் செய்தான். அவன் எக்களமாக சிரித்து முடிப்பதற்குள் இரண்யனை நரசிம்ம பெருமான் தன் கைகளால் பற்றினார். அவனை தன் தொடையின் மேல் கிடத்தி தன் கூர்மையான நகங்களால் அவன் மார்பினை பிளந்து பிறகு இரத்தம் பொங்கும் அவன் குடலினை உருவினார். அதை மாலையாக தன் மார்பில் அணிந்து கொண்டார். இரண்யன் இறந்தது கண்டு எல்லாரும் ஆரவாரம் செய்தனர். ஆனால் நரசிம்மரின் ஆக்ரோஷம் தணியவில்லை. பலரும் வேண்டி நின்றும் ஹரியின் சீற்றம் தணியவில்லை. ஆனால் பிரகலலாதன் மட்டும் நரசிம்மரின் திருவடிகளை வணங்கி ஆனந்தத்தில் மூழ்கி இருந்தான். சிறுவனாகிய பிரகலலாதனின் பக்தியை கண்டு நரசிம்ம பெருமான் கோபம் தணிந்தது. பிரகலலாதனை அன்புடன் தன் கரங்களால் தடவி கொடுத்தார். பிரகலலாதன், நீ விரும்பும் வரத்தை கேள் என்று நரசிம்ம பெருமான் கூறினார். உடனே பிரகலலாதன், உம்மை அன்புடன் வழிபடும் வரம் ஒன்றே எனக்கு வேண்டும் என்றான். பிரகலலாதன் சொன்னதை கேட்டு திருமால் உள்ளம் குளிர்ந்தார். நீ விரும்பவில்லை என்றாலும் சில காலம் இவ்வுலகத்தை ஆளும் பேரரசனாக அனைவரும் போற்ற ஆட்சி புரிந்து வருவாயாக.
உலக இன்பத்தை அனுபவித்த பின்னர் என்னிடம் வந்து சேர்வாயாக என்று நரசிம்மர் அருளினார். ஹரியின் திருநாமத்தை அன்புடன் சொல்லி வணங்கினான் பிரகலாதன். அனைவரும் பயம் நீங்க திருமாலின் திருவடிகளை வணங்கி துதித்தனர். அனைவருக்கும் வரங்கள் தந்து மறைந்தார் வைகுந்த வாசன். நாராயணா என்னும் நாமம் எங்கும் ஓங்கி ஒலித்தது. பிரகலாதனின் அன்பு பெருமையை உலகுக்கு உணர்த்தவே திருமால் நரசிம்ம பெருமானாக அவதாரம் எடுத்தார். தன்னை மனமுருகி அழைப்பவர்களுக்கு நொடியில் வந்து உதவி செய்வதை நரசிம்ம அவதாரம் நமக்கு உணர்த்துகிறது. அது மட்டுமின்றி இறைவன் எங்கும் உள்ளார் என்பதை நரசிம்ம அவதாரம் நமக்கு காட்டுகிறது. கடவுள் நாமம் சொல்வதையும் சிறந்த பக்தி என்று சொல்லலாம். ஆனால் பிரகலாதனை காப்பாற்றியது ஹரி நாமம் மட்டுமல்ல, என்னை நாராயணன் காப்பாற்றுவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே அவனை காப்பாற்றியது. நாம் எல்லோரும் கடவுளின் நாமத்தை தினம்தோறும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் பிரகலாதனை போல் நம்பிக்கையான மனநிலையில் கடவுள் நாமத்தை சொல்கிறோமா என்பதே முக்கியம். பிரகலாதனின் தந்தையான இரண்ய கசிபுவின் சித்திரவதையில் இருந்து மீள பல பேர் பகவான் நாராயணனை அழைத்திருக்கலாம். ஆனால் பகவான் நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்ற பிரகலாதனின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு உகந்தே அவர் நரசிம்மராக பூமியில் அவதரித்தார். நந்தனா, பிரகலாதனிடம் இருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பண்பு நம்பிக்கை. கடவுள் அருகில் இருக்கிறார் என்ற உணர்வோடு ஸ்லோகங்களை தினம்தோறும் சொல்லி வந்தால் பிரகலாதனை காப்பாற்றியது போல் உன்னையும் நாராயணன் காப்பாற்றுவார்.